Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ம்.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு பல அரசியல் விவாத நிகழ்ச்சியில பல முக்கியமான விஷயங்கள் பத்தி பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான முத்தலீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் முத்தலீஃப்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம
அரசியல் நிகழ்வுல தொடர்ந்து கவனிச்சுட்டு வரீங்க. எடப்பாடியோட அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி விஜயை பத்தி பேசாம நம்ம நிகழ்ச்சியை கடந்து செல்ல முடியாது. அஹ் இவரோட கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி, அங்க வந்த பாதிரியார்கள், அதை பத்தி உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சின்றது பொதுவா எல்லா அரசியல் கட்சியும் பண்ற ஒரு நிகழ்வு தான். அதுல விஜயும் அவர் பங்குக்கு அவர் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே இஃப்தார் விருந்துக்கு போனாரு, நோன்பு இருந்தாரு, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. பொதுவா கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதுல அரசியல் பேசுவாங்க, அதுல வந்து பல விஷயங்கள் பேசுவாங்க. ஆனா இவரு இதுலயும் வழக்கம் போல எதுவும் இல்லாம ஒரு ஜோசப் கதையை பாதியா சொல்லிட்டு போயிட்டாரு. மீதி பாதியை நம்ம தேட வேண்டியதாயிடுச்சு. அப்ப அதுல இந்த ஜோசப்பா அந்த ஜோசப்பா இல்ல ஜோசப் விஜயான்னு நமக்கு பெரிய குழப்பம். அது இவர் அந்த கதையை ஏன் சொன்னாரு, அந்த கதைக்கும் இவருடைய அரசியலுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டா அதுவும் தெரியாது. இப்படிதான் இவருக்கு எழுதி வாங்குறவங்க இருக்காங்க. எனக்கு இன்னொரு காமெடி என்னன்னா,
கேட்டா பைபிள் படிங்கன்னு சொல்லுவாரு.
பைபிள் படிங்கன்னு சொல்ல சொல்ல மாட்டாரு, அது ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவாரு, இவர் சொல்ல மாட்டாரு.
ம், ம்.
இது என்ன என்ன பிரச்சனைனா, இவரு பேசுற இதுல நீங்க வழக்கமா ப-, மத்த இதுல பேசும்போது பாத்தீங்கன்னா ஜான் எங்கேயா போய் இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட் பவள வேலை பாப்பான்னு எழுதி வாங்கிட்டு வருவாரு.
ம். ம்.
ஆனா இதுல பாத்தீங்கன்னா அது இருக்காது, சாதாரணமா பேசுவாரு.
ம்.
ஏன் இந்த ஒரு, ஒரு கௌரவமா பேசுறீங்கல்ல, இது ஏன் மத்த கூட்டங்கள்ல இல்ல? சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் எதுலையுமே இருக்க மாட்டேங்குது. நீங்க இந்த மாதிரி விஷயங்களை தான் அரசியலுக்கு பயன்படுத்தணும். இப்ப முதல்வர் போறாரு, பேசுறாரு, பாஜகவே அந்த கூட்டத்துல அந்த திருநெல்வேலி அந்த ச-, மத நல்லிணக்க கூட்டம் நடந்ததுல இதே மாதிரி கிறிஸ்தவர்கள் இது, அதுல அவர் பாஜகவை அட்டாக் பண்றாரு, கூடயே சேர்த்து ஏடிஎம் அட்டாக் பண்றாரு. ஆஹ் இவர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கிறிஸ்துவ நல்லிணக்க மத நல்லிணக்க விழால அவரு எப்படி நம்ம சிறுபான்மையினருக்கு அதிமுக துணையா இருக்கும், மற்றவர்கள் வந்து எப்படி பொய்த்தோல் போர்த்தி வர்றாங்க அப்படின்னு அவரு அவர் பாணியில பேசுறாரு. ஆனா இவரு பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இதுதான் இவங்களுடைய நிலைமை. இதை தான் நம்ம தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வரோம்.
விஜயோட அரசியல் அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து எப்படி இருக்கும்? கூட்டணி தேவையில்லைன்றாரு, அதிமுக வந்து களத்துல இல்லைன்றாரு, சீமானையும் கணக்குல எடுத்துக்க மாட்டேன்றாரு, அவர் சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுவேன்றாரு. ஆனா அரசியல் ஆர்வலர்கள் மத்தியில வந்து திமுகவை வீழ்த்தணும்னா விஜய் வந்து அதிமுக கூட்டணியில சேர்ந்துதான் ஆகணும். நீங்களும் இதற்கு முன்னாடி கொடுத்த பதிவுகள்ல உங்களுடைய வலைப்பதிவுல என்ன சொல்லிருக்கீங்கன்னா, விஜய் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படின்றீங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்?
விஜய், நான் சொல்றேன், இப்பவும் விஜய் வந்து என்டிஏ கூட ஒரு சாஃப்ட் கார்னர்ல இருக்காரு, அவங்களோட பேச்சுவார்த்தையில போய்கிட்டு இருக்காரு. ஆனா கீழே இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்துட்டு சில பேருக்கு வந்து பாஜக மேல பிடிக்காது. அவங்க திமுக பேஸ்ல இருந்து வந்தவங்க, இல்ல வேற ஏதாவது பேஸ். அப்ப அவங்களுக்கு என்னன்னா அவங்களுடைய விருப்பத்தை சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க தனியா நிற்போம் அது இதுன்னு. இதுல ஜோக் என்னன்னா, அந்த வானிலை அறிக்கை மாதிரி டெய்லி உங்களுடைய பர்சன்டேஜ் தங்க விலை மாதிரி ஏறிட்டே போகுது. இப்ப லேட்டஸ்டா என்ன சொல்றாங்க, நாற்பது பர்சன்ட் தாண்டிட்டோன்றாங்க. கூடிய விரைவில் சொல்லுவாங்க அந்த வானிலை அறிக்கையை. அப்ப இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய்க்கு அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாசம் வீட்டுல இருந்தார்ல, அந்த ஒரு மாசம் அவர் வந்து கிட்டத்தட்ட பெரிய அளவுல பயந்துட்டாரு. அப்ப விஜயே தான் ஆஹ் பாஜகவுடைய என்டிஏ தலைவர்களை கான்டாக்ட் பண்றாரு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது இது பண்ணுங்கன்னு. அதற்கு பிறகுதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப விஜய் அவருடைய சங்கடங்களை சொல்றாரு, நான் இந்த மாதிரி சித்தாந்த எதிரி அதெல்லாம் சொல்லிட்டேன், நான் எப்படி உங்களோட எல்லாம் வர முடியும்னு. கலைஞர் சொல்லியிருக்காரு, வந்திருக்காரு, ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, வந்திருக்காங்க. அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை அதுக்கப்புறம் ஒன்றும் அழிஞ்சு போல. அதனால அரசியல் இதெல்லாம் சாதாரண விஷயம். நமக்கு திமுக வீழ்த்துனா நீங்க எங்க கூட்டணிக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் அவரு நான் பேசிட்டு சொல்றேங்கன்றாரு. சிபிஐ விசாரணைன்னு வந்தா பிறகு இந்த ஓடி போயிட்டா ஒளிஞ்சு போன அந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்த பொதுச் செயலாளர் டெல்லிக்கு போனவர் அவங்க எல்லாம் திரும்பி வந்தோடனே மீண்டும் அவர் வந்து ஒரு டைலமாக்கு போறாரு, நான் வந்து தனித்து தான் போட்டி அப்படின்னு. அதனால விஜய் வந்து எப்பவுமே எடுப்பார் கைப்பிள்ளை. இன்னைக்கு ஒரு இது மைண்ட் இருக்கும், நாளைக்கு ஒரு மைண்ட் இருக்கும். ஆனா இப்பவும் சொல்றேன், எனக்கு கிடைச்ச தகவல் டெல்லியில இருந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கர்நாடகால இருந்து ஒரு முக்கியமான நபரை வச்சு பேச வைக்கிறாங்க, Pawan Kalyan பேசிட்டு இருக்காரு. ஏன்னா Pawan Kalyan தான் திரைத்துறை மூலியமா இவருக்கு ஒரு முன்னோடின்னு சொல்லலாம். அதாவது தான் எப்படி கரெக்டா ஒரு கூட்டணி அமைச்சு இன்னைக்கு துணை முதல்வராக ரெண்டு எம்பி வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு ஒரு பவரா இருக்கிறான்னு பல தடவை அவருக்கு விஜய்க்கே அவர் சொல்லியிருக்காரு. அதனால
நான் பவன் கல்யாணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரு ஒரு எடுத்த எலெக்ஷன்ல வந்துடல இல்ல இந்த இடத்துக்கு. பல எலெக்ஷனை பார்த்து அண்ணன் கூட பயணம் செய்து பல அரசியல் தலைவர்களை, பல ரசிகர்களை, அதாவது அவங்க அண்ணன் சிரஞ்சீவி ஏற்படுத்திய மாபெரும் கூட்டம் எல்லாருக்குமே தெரியும். ஹைதராபாத்தே குலுங்குச்சு. அவராலே நடத்த முடியாம மெர்ஜ் பண்ணிட்டு போயிட்டாரு. சி பவன் கல்யாண் வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டாலும், ஜெகன்மோகன் ரெட்டியை எடுத்துக்கிட்டாலும், அவர்கள் கடந்து வந்த அரசியல் பாதை வந்து ரொம்ப வலுவானது இல்ல.
தீபாவளி இதை தீபாவளிக்கு முன்னாடி வாழ்த்து சொல்ற அன்னைக்கு விஜய்கிட்ட Pawan Kalyan பேசும்போது இதை தான் சொல்லியிருக்காரு. நான் எங்க அண்ணனை பாரு, உன்னோட கூட்டம் வந்தது, முப்பத்தி மூணு எம்எல்ஏ எடுத்தோடனே ஜெயிச்சாரு. ஆனால் கூட இருக்கிறவங்களுடைய தப்பான வழிகாட்டுதல்ல அவர் தப்பு தப்பா முடிவெடுத்து நீ ஒண்ணுமே கிடையாது. நான் பல தோ தேர்தலில் தோல்வி அடைஞ்சேன், ஜெகன்மோகனை எதிர்த்து நம்ம ஜெயிக்கவே முடியாது, நீ எப்படி dmk எதிர்த்து நீ தனியா இது பண்ண முடியாதோ அந்த மாதிரி ஜெயிக்கவே முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்ச பொழுது நான் சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியில இணைகிறேன். இன்னைக்கு எனக்கு வந்து துணை முதல்வர் ஒரு இருபது எம்எல்ஏ கிட்ட இருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க, ரெண்டு எம்பி இருக்காங்க. இன்னைக்கு பவன்னா இந்தியா வரைக்கும் தெரியும்.
இன்னைக்கு இதுதான் நம்முடைய இது ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டு. அடுத்தடுத்து நீ உன்னுடைய வெற்றி நோக்கி நகரலாம். உனக்கும் வயசு இருக்கு, எனக்கும் வயசு இருக்கு, நான் அதை தான் பாக்குறேன். அதே மாதிரி நீயும் பாரு, நல்ல முடிவெடு அப்படின்னு தான் பவன் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால நல்லவங்க ஆலோசனை இவர் கேட்டாருன்னா உண்மையிலேயே நம்ம இப்போ இவரு மேல என்னங்க காழ்ப்புணர்ச்சி இருக்குது? நம்ம அரசியல், இவர் அரசியல் பாசிட்டிவ் அரசியல்னா இதாங்க வாய்ப்பு இருக்கு. இதை இவர் மிஸ் பண்ணாருன்னா இவரும் தோத்து போயிடுவாரு, இவர் நினைச்சதும் நடக்காது, தொண்டர்கள் சோர்வடைஞ்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இல்ல நாங்க வந்து இப்படிதான் இருப்போம், நாங்க வந்து ஆளுங்கட்சி கூட்டணி வெற்றிக்கு நாங்க வந்து நாங்க ஒரு வகையில பாடுபடுவோம்னா நம்ம ஒண்ணும் நம்ம சொல்றதுக்கு இல்லை. நம்ம ஒரு அரசியல் விமர்சகரா இப்படி போனா இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு கோபம் வந்தா நம்ம என்ன பண்றோம்?
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ப- விரைவில் பாஜக கூட்டணியில் விஜய்ன்ற செய்தி எதிர்பார்க்கலான்றீங்களா?
ரெண்டு இதுங்க நான் சொன்னேன்ல, டைலமால இருக்காரு.
ம்.
அவர் கரெக்டான முடிவு எடுத்தாருன்னா இங்க வந்துருவாரு.
ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லைன்றீங்களா?
கிடையாது அவருக்கு. அவருக்கு முதல்ல யார்
அது அவருக்கு ஏற்படுத்துற குழப்பமா இல்ல கூட இருக்கிற புசி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவை கொண்டு வர குழப்பம்ன்றீங்களா?
அர்ஜுனா, அருண்ராஜ், சிடிஆர் நிர்மல்குமார் இவர்கள் சொல்றது ஒரு பக்கம்.
ம்.
புஸ்ஸிக்கு என்னன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனியா நின்னா அவருக்கு சில வளமான வாழ்க்கை கிடைக்கும். தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை. தோத்துட்டா விஜய் நடிக்க போறாருன்னா அதுவும் புஸ்ஸி ஆனந்துக்கு லாபம். புஸ்ஸி ஆனந்துக்கு பெரிய சிக்கல் என்னன்னா இந்த அரசியல்ல இழுத்து விட்டு நமக்கு பேசவும் வரல, பொதுச் செயலாளர்ன்றாங்க, திடீர்னு ஏதாவது பேசிட்டா ஏதாவது வழக்கு போட்டுருவாங்களோ, மறுபடியும் போய் பதினஞ்சு நாள் காட்டுக்குள்ள ஒளியணுமோ, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவருக்கு.
ம். ம்.
அதனால எல்லாருமே என்ன விரும்புறாங்கன்னா இது வந்து தனியா நின்று இப்போ ஆதவெல்லாம் என்னன்னா அவருக்கு பிஜேபி பிடிக்காது. அவர் ஒரு வகையில பிஜே dmk மைண்டட் ஃபெல்லோ தான் அவர். அவரு அருண்ராஜ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நம்ம தனியா நிற்போம் தனியா நிற்போம்னு ஆசை காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்ப இவர் இதுலதான் அவர் மைண்ட் எல்லாம் போகுது.
ம்.
இன்னொரு பக்கம் ஆஹ் கொஞ்சம் பேரு இப்போ இவரை கேட்டீங்கன்னா கூட என்ன சொல்லுவாரு, நம்ம செங்கோட்டையனை நம்ம பிஜேபி போறதான் கரெக்டுன்னு சொல்லுவார்.
ம்.
ஏன்னா ஜெயிக்கிறது தாங்க முக்கியம். இப்ப நான் ஒரு கால்குலேஷன் சொல்றேன் பாருங்க. இவர் பிஜேபி இது என்டிஏ கூட்டணிக்கு போனார்னா நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு சீட்டு இவர் கொடுப்பாங்க. என்டிஏ கூட்டணியில பிஜே இது விஜய் இணைஞ்சாருன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் அவங்களுக்கு கிடைக்கும், ஐம்பது சதவீதத்துக்கு மேல. அப்படி பாத்தீங்கன்னா அவங்க அதிமுக பொதுக்குழுல இருநூத்தி பத்து சீட்டு சொன்னாங்கல்ல, அது சாதாரணமா கிடைக்கும். அப்படி பாத்தீங்கன்னா விஜய் நாற்பத்தஞ்சு நின்னா ஒரு நாற்பது கூட ஜெயிப்பார். அப்படி ஜெயிச்சாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரா வந்தாரோ அது மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவரா எடுத்தோடனே வந்துடலாம்.
ம். ம்.
நாற்பது எம்எல்ஏக்கள் ஆளுங்கட்சிக்கு நட்பு இது. அப்ப போலீஸ்ல இருந்து அரசு அதிகாரி இருந்து ஒரு பெரிய கான்டாக்ட் இவர்களுக்கு கிடைக்கும். எடுத்தோடனே ஒரு அனுபவம். இந்த நாற்பத்தஞ்சு சீட்டு நிற்கும் போது கூட இவர்கள் கஷ்டப்பட தேவையில்லை, அதிமுக மற்ற எல்லாத்தையும் பாத்துக்குவாங்க. நாற்பத்தஞ்சு சீட்டு போக மீதி இருநூ நூத்தி எண்பது சீட்ல அந்த விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய அனுபவம் கிடைக்கும். சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது ஆளுங்கட்சியை தைரியமா சந்திக்கலாம். இது ஒண்ணு. இது முடிஞ்ச உடனே உள்ளாட்சி தேர்தல் வரும். உள்ளாட்சி தேர்தல் வந்தா ஒரு பதினாறு பதினேழு மாநகராட்சியில ஒரு ரெண்டு மூணு மாநகராட்சி, நகராட்சியில ஒரு அஞ்சாறு நகராட்சி, ஊராட்சியில ஒரு நூறு ஊராட்சி, பஞ்சாயத்துகள்ல ஒரு ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்துன்னு கேட்டு பெரிய அளவுல தவெகவுடைய தொண்டர்களை நிக்க வச்சு ஜெயிக்க வைக்கலாம். அதுக்கு அடுத்து எம்பி சீட்டு ஒரு எட்டு எம்பி கேட்டீங்கன்னா தாராளமா எட்டுக்கு எட்டு அடிக்கலாம். அப்போ நேஷனல் லெவல்ல நீங்க பெரிய ஆளு. இப்படியே இருபத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க தள்ளிட்டீங்கன்னா அந்த அனுபவம் இருக்குல்ல, அது ஒரு பெரிய இது.
ம்.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பதுல ஆரம்பிங்க, நாங்க தனியா நிக்கிறோம்னுங்க. அன்னைக்கு காங்கிரஸ்
நீங்க சொல்ற கணிப்பு எல்லாமே நடக்கும் பட்சத்தில் அவருடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கும்.
இது நடக்குங்க. நீங்க கூட்டணி பலம் இல்ல.
ம்.
இப்ப ஏன் dmk இருபத்தி ஒண்ணுல இருந்து தொடர் வெற்றி, பத்தொன்பதுல இருந்து ஏன் தொடர் வெற்றி? கூட்டணி பலம். இந்த சைடு கூட்டணி பலம் இல்ல.
ம்.
அப்ப அந்த பர்சன்டேஜ்லயே அடிச்சுக்கிட்டே வராங்க. நீங்க dmk தனியா நின்னா ஜெயிக்க முடியுமா?
ம். ம்.
கூட்டணி பலம் இருந்தனாலதான் அவங்க இருபத்தாறு பர்சன்ட் ஒண்ணுமே கிடையாது.
கூட்டணி தேவை. ஆமா.
இப்ப dmk ஏடிஎம்கே தனியா நின்னு தோத்தாங்கல்ல, அதான் கதை.
இப்போ முக்கியமா எல்லாரும் பேசுறது சிறுபான்மையினர் ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்ஸ், முஸ்லிம்ஸ் ஓட்ஸ்.
ம்.
இப்போ ஒரு தரப்புல வந்து கிறிஸ்டின் சைட்ல இருந்து அங்க வந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்தவங்க யாருமே ஒரு பெரிய லெவலான ஆட்கள் கிடையாது. ஏன்னா ஒரு கத்தோலிக்க சபையில இருந்தோ வந்து ஒரு ஒரு பிஷப் சார்புல இருந்து ஒரு கிஃப்ட் ஒரு ஓலை தான் அனுப்பப்பட்டிருக்கு. மீதி உட்கார்ந்தவர்களாம் தனித்தனிப்பட்ட முறையில் அவங்களாம் ஃபாதர் அவங்களாம் பிஷப்பா அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறது. இப்ப இஸ்லாம்ல முஸ்லிம்ஸ்லயும் அது எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கிற இளைஞர்கள் மத்தியில விஜய் மீது ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கா?
இன்னைக்கு
ஏன்னா அது நம்ம ரெண்டு பேரும் சொல்லும் போது தெளிவா இருக்கும் அது.
இன்னைக்கு
ஏன்னா உங்களோட ஏன்னா ஷபீர் கிட்ட ஏற்கனவே பேசும்போது ஜமாத்துல ஏதாவது சொல்றாங்களா, எப்படி இருக்கு ஆதரவுன்னும் போது அது சொல்ல முடியாது. ஆனா அவ்வளவு ஆதரவு இன்னும் வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படி இல்லைங்க, நமக்கு விஜய் அரசியல் தான் நம்ம பேசணும். ஏன்னா விஜய் மேல தனிப்பட்ட இதுவோ கிடையாது.
ம்.
நீங்க சிறுபான்மை இஸ்லாமியர்கள் ஆறு பர்சன்ட் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் ஏழு பர்சன்ட் இருக்காங்க. இந்த ரெண்டு சேர்த்து பதிமூணு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து இது வரைக்கும் அதிமுக தவிர வேற யாருக்குமே போட முடியாது. ஏன்னா அதி இது சாரி திமுக தவிர வேற யாருக்குமே போட முடியாது.
அதுதான் என்னடா
ஏன்னா அதிமுகவுக்கு போட்டா பாஜக கூட அதிமுக இருக்கு. அதனால சீமான் வந்து சாத்தானின் பிள்ளைகள் அது திட்டிட்டாரு.
ம்.
அதனால முழுக்க எனக்கே எனக்காகன்னு எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறுபான்மையினர் ஓட்டு அவங்களுக்கு விழுந்திருந்தது. ஆனால் திமுக கவர்மெண்ட் சிறுபான்மையினருக்கு ஏதாவது செஞ்சாங்களான்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பெரிய அளவுல கிடையாது.
ம்.
அதிமுக ஆட்சியில செஞ்ச பல விஷயங்கள் கூட இவங்க செய்யல. ஏன் அவங்க கட்சியிலேயே அமைச்சர்களே சிறுபான்மைன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தரை எடுத்துட்டு இன்னொருத்தரை போடுறாங்க. இப்படிதான் இருந்தது. அப்போ இவங்களுக்கு சிறுபான்மையினர் மக்களும் நம்மளோட இருக்கிறவங்க தான் எல்லாரும். அவங்களுக்கும் விலைவாசி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க கோபத்தை காட்டுறதுக்கு வழி இல்லை. எதுக்கு நம்ம அதிமுக போட்டு பிஜேபியை வாழ வைக்கணும் அப்படிதான் அவங்க எண்ணம். ஆனால் இதுக்கு மாற்றா விஜய் நடுவுல வராரு. விஜய், ஜோசப் விஜய். நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ திருச்சபைகள் எப்படி வேணா இருக்கட்டும், இப்படி அப்படி, ஆனா கிறிஸ்தவ மக்கள் இருக்காங்கல்ல, நம்மள ஒருவர் அப்படின்னு விஜய் பாக்குறாங்க. அந்த இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் பெரும்பாலும் இது நீங்க ஏழு பர்சன்ட்ல ஒரு நாலு பர்சன்ட் விஜய்க்கு வந்தா கூட அல்லது மூணு பர்சன்ட் வந்தா கூட விஜய்க்கு அது வெற்றி தான். அதே மாதிரி இஸ்லாமிய இது நான் சொல்றேன், என்னுடைய நேரடி அனுபவம் சொல்றேன். எங்க குடும்பமே, எங்களுடைய அண்ணன் தம்பிகள், பெரியம்மா பசங்க எல்லாருடைய ஃபேமிலியும் பாத்தீங்கன்னா திமுக ஃபேமிலி.
கொஞ்சம் பேர் தான் அதிமுக இருப்பாங்க, ரொம்ப மைனாரிட்டியா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அதுல இளம் தலைமுறையினர், இளம் தலைமுறைனா ஒரு முப்பத்தஞ்சு வயசு சொல்றேன், முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே நான் பேசின பலரும் விஜய்க்கு தான் ஓட்டு. ஏன் வரட்டுமே, சும்மா இவங்களுக்கே போடணுமா, அப்படி ஒரு மனநிலை வந்திருக்கு. அப்போ இஸ்லாம் வந்திருக்கு.
அந்த மைண்ட் செட் வந்துருச்சு.
பெண்கள் வாக்கு குறிப்பா இஸ்லாமிய பெண்கள் மத்தியில பெண்கள்ல முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க பெரும்பாலும் விஜய்க்கு ஆதரவா இருக்கிறாங்க.
ம்.
இது என்டிஏக்கு அவர் போனா மட்டும்தான் குறையும். ஆனா அதனால அவருக்கு அந்த பாதிப்பு வராது. தனியா நின்னாருன்னா அதுல ஒரு மூணு இதுல ஒரு மூணுனா பதிமூணு பர்சன்ட்ல ஆறு பர்சன்ட் விஜய்க்கு வந்தாலும் வெற்றி தானே.
ம்.
அது விஜய்க்கு ஒரு லாபம் தானே அது. பிளஸ்
ஆமாங்க. இதுல ஆ.
சொல்லுங்க,
இதுல சீமானுக்கு எந்த விதமான சேதாரத்தை ஏற்படுத்துவாருன்னு நினைக்கிறீங்களா விஜய் வரவு?
சீமான் வந்து நீங்க அவரு பாத்தீங்கன்னா ஸ்டடியா அவருடைய ஓட் பர்சன்டேஜை ஏத்திக்கிட்டே வர்றாரு. ஆஹ் போன சட்டசபை தேர்தலில் ஆறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், பார்லிமெண்ட் தேர்தலில் எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஆனா
வாங்கி ஒரு ரெகக்னைஸ்ட் பார்ட்டியாவும் ஆயிட்டாரு.
ஆயிட்டாரு. ஆனா ஆறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் இருந்து பார்லிமெண்ட் தலை தேர்தலை சந்திக்கும் பொழுது விஜய் அப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தம்பி உடைய கூட்டணி இருப்பீங்களா? அப்போ தம்பி அது என்ன, நம்ம நம்ம தான் கூட்டணி, நம்ம தான் தம்பி கூட தான் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப இணக்கமா இருந்தாங்க. அப்போ வந்து சின்னமும் மைக் சின்னம், அந்த சின்னத்துல இருந்து மைக் சின்னம் வருது. அப்போ விஜயுடைய பாடல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க.
ம்.
விஜய் ரசிகர்களும் சீமான ஒரு பெரிய இதுவா பாக்குறாங்க. இந்த நேரத்துலதான் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இதுல சீமான் தரப்பினர் சொல்றாங்கன்னா எங்களுடைய வாக்குகள் தமிழ் தேசியத்திற்கான ஆதரவு வாக்குகள், எங்கள் பிள்ளைமார்கள் வாக்கு, பொதுமக்கள் அளிக்கிற வாக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றாங்க.
ம்.
வெளியில என்ன கருத்து இருக்குன்னா அதுல ஒரு ரெண்டு சதவீதமாவது விஜயுடைய ரசிகருடைய வாக்குகள் இருக்கும் அப்படின்றாங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. அப்போ இந்த எலெக்ஷன்ல நாலு முனை போட்டி, வழக்கம் போல சீமான் தனியா நிக்கிறார். அப்போ அவர் தனியா நிற்கும் பொழுது இந்த நாலு முனை போட்டியோ இல்ல மூணு முனை போட்டியோ, விஜய் என்டிஏ போனா மூணு முனை போட்டி வந்தால் மிகப்பெரிய பாதிப்பு சீமானு கிடைக்கும்ன்றதுல மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. ஏன்னா பெரிய அளவுல ஒரு இது நடக்கும். நாலு முனை போட்டினா உங்களுக்கு சீமான் அதே எயிட் பர்சன்ட்டை தக்க வச்சாருன்னா உண்மையிலேயே அவருடைய அந்த கொள்கைக்கான ஸ்டடியான ஓட்டு அவர்கிட்ட இருக்கு அப்படின்றதுல மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அதுல கொஞ்சம் குறையுது, ஒரு நாலு அஞ்சு பர்சன்ட் வராரு, ஆறு பர்சன்ட் வராருன்னா விஜய் ரசிகருடைய தாக்கம், அந்த ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதுல பத்து பர்சன்ட் போயிட்டாரு வச்சுக்கோங்க, நீங்க உண்மையிலேயே சீமான் வந்து மிகப்பெரிய ஒரு லீடரா வருங்காலத்துல வருவாரு, நாம் தமிழர் கட்சி ஒரு ஆதிக்க சக்தியா வரும்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது.
இப்போ சீமான் அவர்களை பற்றியும் விஜய் குறித்து நம்ம வந்து தீவிரமா அலசி ஆராய்ந்து நீங்க டேட்டாஸோட சொல்லியிருக்கீங்க. பாரம்பரிய கட்சிகளான, அதாவது திராவிட கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் இது எப்படி எதிர்கொள்வாங்க? சி இவர்களோட ஃபேக்ட் ஃபைல் எப்படி இருக்கும் இப்போ?
இப்போ உம் திமுக அதே கூட்டணி இருக்கு, வலுவா இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த மதிப்பு மரியாதை இப்ப திமுக கூட்டணிக்கு இருக்குதானா? இல்ல. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிபிஎம்முக்கோ சிபிஐக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ அவ்வளவு மரியாதை இருந்தது. இவர்கள் நேர்மையானவர்கள், தப்ப தட்டி கேட்கிறவங்க, அதிமுக எதிராக அவ்வளவு கொந்தளிச்சாங்க, இவர்கள் மக்கள் பக்கம் நிக்கிறவங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சமூக நீதி கூட்டணி அமைச்சிருக்காங்க, ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாரு, இந்த மாதிரி ஒரு இது இருந்தது. அவர்களுடைய தேர்தல் அறிக்கை எப்படி போனாங்கன்னா, ஒவ்வொருத்தரையா போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க அப்படின்னு எழுதிக்கிட்டாங்க. நாங்க வந்தா கண்டிப்பா இது பண்ணுவோம். செவிலியர்களா நாங்க வந்த உடனே உங்களுக்கு பணி நிரந்தரம், மருத்துவர்களா உங்களுக்கு வேண்டிய சம்பளம் பணி நிரந்தரம் எல்லாம் பண்ணுவோம், போக்குவரத்து தொழிலாளர்களா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்க தீர்த்து வைக்கிறோம், இப்படியே பண்ணாங்க. ஆனா இந்த அஞ்சு வருஷத்துல இது எதையுமே செய்யல. தேர்தல் வாக்குறுதியில ஒரு நான் இப்ப இவரு அன்புமணி ராமதாஸ் சொல்ற மாதிரி ஒரு பதினஞ்சு சதவீதம் கூட நிறைவேற்றல. இது ஒரு பக்கம் வச்சுங்களேன். இன்னொரு பக்கம் இந்த ஆட்சியுடைய பல பிரச்சனைகள் இருக்குல்ல, இது எதுலையுமே இந்த தோழமை கட்சிகள் ஒரு சின்ன எதிர்ப்பு கூட காட்டல, அதோட முட்டு கொடுத்தாங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் இவங்க எல்லாம் ஒன்னா இருப்பாங்க. இது கவர்னர் எதிர்க்கிறது, மத்திய அரசுக்கு எதிரான இதுனா உடனே அப்படியே கொந்தளிச்சு போய் இது பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் ஜனங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவர்கள் மேல் உள்ள மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி இன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சி சொல்றாங்கல்ல, அவ்வளவு ஒரு கோபம் இந்த மக்களுக்கு இருக்குது. கரண்ட் பில் ஏத்திட்டீங்க, விலைவாசி ஏறிடுச்சு, எல்லாம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறீங்க. ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாயில குடும்பம் நடத்தின ஒரு அஞ்சு பேர் கொண்ட குடும்பம் இன்னைக்கு ஐநூறு ரூபா இருந்தா கூட பத்தல. அப்போ நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ரெண்டு நாளைக்கு கூட இதாகாது.
ம்.
டாஸ்மாக்கு போதை பழக்க பல கலாச்சாரம் பெரிய பிரச்சனையா குடும்பங்கள்ல மாறி, குடும்ப வன்முறை. நீங்க பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் நண்பா நண்பிகள், விஜய் சொல்ற அந்த நண்பா நண்பிகள் பதினாலு வயது மாணவிகள் ஆறு பேரு கிளாஸ் ரூம்ல மது அருந்துற அளவுக்கு இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்கு. ஆனா இதுக்கு ஏதாவது இவர்கள் தோழமை கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அப்ப இந்த மாதிரி விவகாரம் இவங்க மேல கோபமா இருக்குது. கோபமா இருந்தாலும் நீங்க சீட் ஷேரிங்ல பாத்தீங்கன்னா அதே ஆறு சீட்டு கொடுத்தா நாங்க ஏத்துக்கிற மாதிரி இல்ல, இருபத்தஞ்சு சீட்.
ஆனா இந்த ஒரு விஷயத்துல மாற்று கருத்து, இந்த சிறுமிகள் வந்து மது அருந்துறது வந்து ஒரு திரைப்படங்களும் அது அதை சார்ந்து ஒரு எடுக்கப்பட படங்களும் அதுக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி பசங்களை ஒரு வழி தப்பான வழிகாட்டுதல் பண்றத சொல்லலாம்ல.
இன்னைக்கு எம்ஜிஆர் உடைய நினைவு நாளுங்க. எம்ஜிஆர் வந்து காலம் பூரா தானும் மது அருந்தல, சிகரெட்டு பிடிக்கல, எதுவுமே பண்ணல.
ம்.
தன்னுடைய படங்கள்லயும் குறைந்தபட்சம் கொஞ்சம் கூட அந்த காட்சி வரக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டாரு. ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் ஒரு பாடல்ல ஒரு பையன் ஸ்கூல் போக மாட்டான், அழு அம்மா அடிச்சிட்டு இருப்பாங்க, இவர் பே பேக்லாம் தூக்கி போட்டுருவான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கற்றவர் சபையில் உனக்காக ஒரு தனி இடம் வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வழிந்தால் உலகே அழ வேண்டும்னு அந்த பையனுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கும். ஏன் இந்த மாதிரி சொல்லும் போது பாக்குற ரசிகர்கள் நம்ம படிக்கணும், படிச்சா ஆளாகும் அப்படின்னு. ஆனா இதோ இப்ப கட்சி ஆரம்பிச்சு அடுத்து முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்றாரு விஜய். அவருடைய கடைசி படத்துக்கு முந்தின படம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் கோடிக்கு போதை மருந்தை கொண்டு போய் வித்துட்டு நான் ரெடியா வரவான்னு பாட்டு பாடுவார். அப்போ நீங்க எதை கருத்து நீங்க இளைஞர்களுக்கு சொல்ல வர்றீங்க? போதை மருந்து வித்தா தப்பு இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா?
குறைந்தபட்சம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுலயே முடிவு பண்றீங்க நம்ம வந்து அரசியல் கட்சி தொடங்கணும்னு. அப்போ ரெண்டாயிரத்தி
அது கேட்டா அது சினிமாங்க, அதெல்லாம் ஏன் அதை இழுக்கிறீங்கன்னு அதை இப்ப திருப்பி பேசுறாங்கல்ல ஜென்சி பசங்க. சினிமா வேற, நிகழ்வு வேற.
சினிமா
ஆனா சினிமாவை தானே பசங்க ஏத்துக்கல. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன அந்த குற்றச்சாட்டுக்கு தான் வரேன். அது திமுக ஆட்சியிலயும் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. அதிமுக இப்ப வந்து அஞ்சு ரூபா பாட்டிலுக்கு பீருக்கு ஏத்துறது ரெண்டு ஆட்சியிலயும் நடக்குது. ஆனா இது போன்ற விஷயங்கள் நடக்கும்போது ஆட்சியை குறை சொல்றதை விட திரைப்படங்கள் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துதுல்ல. நம்ம நேத்து நார்மலா பேசும்போது பேசிட்டு இருந்தோம் அதை பத்தி.
நீங்க நீங்க முதல்ல கேட்ட விஷயத்துக்கு வரேன். அது சினிமாங்க, சினிமா சினிமாவை பாருங்கன்னா நான் சினிமா சினிமாவை பாக்குறேன். நீ அரசியல் வராத, நீ ஓட்டு கேட்டு வராத, நீ எதை வச்சு வர என்கிட்ட? அந்த சினிமா நான் ஹீரோவா நடிச்சேன், அதை வச்சுதானே என்கிட்ட ஓட்டு கேட்டு வர. அப்போ நீ சினிமா சினிமாவை பார்க்காதன்னு நீ சொல்றதுக்கு ஒண்ணு இது கிடையாது. நீ சினிமா கவர்ச்சியை வச்சு வரேன்னா நீ சினிமா ஒழுங்கா எடுக்கணும். இன்னைக்கு வர்ற இயக்குநர்கள், நீங்க ஒரு புஷ்பான்னு ஒரு படம் வந்துச்சு, அவன் செம்மர கடத்தல் பண்ணுவான். செம்மர கடத்தல் பண்ணி அதுல வந்து இது பண்றவன் ஹீரோ, அதை தடுக்கிற போலீஸ் அதிகாரி வில்லன். அந்த படத்துக்கு தேசிய விருது, அந்த கதாபாத்திரத்துக்கு தேசிய விருது. இப்படி போனா என்ன ஆகும்? அரசு இந்த மாதிரி விவகாரங்கள்ல தலையிட்டு, நீங்க எம்ஜிஆர் அவ்வளவு பெரிய இது, நம்மளாம் நினைப்போம் எம்ஜிஆர் பெரிய வீரர், பெரிய அளவுக்கு சண்டை போடுவாருன்னு. ஆனா எம்ஜிஆர் அவர் படத்துல மொத்தமே நாலு பேர் கூட தான் சண்டை போட்டிருப்பாரு. அதுலயும் நம்பியார் கூட ஒத்தை கொத்த, இல்ல ஜஸ்டின் கூட ஒத்தை கொத்தை தான் சண்டை போடுவாரு. அந்த சண்டை காட்சி அவ்வளவு அருமையா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது பேருங்க அப்படியே ஹீரோ நிப்பாரு, ஒரே டைப் தான் எல்லாரும் எடுக்கிறாங்க. ஹீரோ நிப்பாரு, அவன் இரும்பு ராடை தூக்கிட்டு ஓடியாருவான், கிட்ட வந்து எட்டி உதைப்பாரு, அவன் போய் அங்க விழுவான். அதை பார்த்துட்டு எல்லாம் அப்படி தகச்சு பண்ணிட்டு மறுபடியும் ரெண்டு பேர் ஓடியாருவான். இவன் அடிக்க அடிக்க அவன் ஓடி வந்து தான் இருப்பான். ஐம்பது பேரை ஒருத்தர் அடிப்பாரு. இப்படிதான் இன்னைக்கு படம் எடுக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது போதை கலாச்சாரம், டார்க் மோடு படம்.
ம்.
ஏங்க நான் போறதே கண்ணு குளிர்ச்சியா ஒரு நல்ல சீன் பாக்குறது, முறை வன்முறை இல்லாம என் குழந்தைய கூட்டு போய் காமிக்கணும்னா ஒரு நல்ல இதுன்னு. நீ என்ன எடுக்கிற? இருட்டுலயே படம் எடுக்கிற. போதை மருந்து தான் பெரிய பிரச்சனை. இந்த லோகேஷ் கனகராஜன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவருக்கு இந்த போதை மருந்தை வச்சுட்டு தவிர வேற எதுவுமே சுத்தி வேற எடுக்கவே தெரியாது.
ம்.
இதுல இந்த இயக்குநர்களை நான் குற்றம் சொல்ல மாட்டேன். இவர்கள் இயக்குநர்களுடைய நடிகரா இருக்காங்க. நீ என்ன வேணா செய்ய, நான் வந்து நடிக்கிறேன், எனக்கு பணம் வரணும், எனக்கு சம்பளம் வரணும், எப்படியாவது ஓட்டு பேன் இண்டியா. இந்த பீடாக்கு இது வைப்பாங்கல்ல, அது மாதிரி கர்நாடகால வந்து சிவராஜ்குமார்
இது அந்த ஸ்பெஷல் ஐட்டம்லாம்.
ஸ்பெஷல் ஐட்டம் வச்சு போட்டு மடிச்சு தருவாங்க. அந்த மாதிரி பீடா தயாரிக்கிற மாதிரி பேன் இண்டியா பிக்சர், அதுல மோகன்லால், இதுல சிவராஜ்குமார், அதுல இவரு, அதுல இவரு, ஹிந்தியில ஒருத்தர் போட்டு பேன் இண்டியா. ஏன்னா வியாபாரம் இது சந்தை பெருசாயிடுச்சு, அந்தந்த ஊர்ல ஓட்டுறதுக்கு அந்தந்த இது. இப்படிதான் இன்னைக்கு திரைப்படம்ன்றது போதே தவிர திரைப்படங்கள் மூலியமாக நல்ல கருத்துக்களை சொல்லுவோம், அட்லீஸ்ட் சும்மா இருப்போன்றது கூட கிடையாது. இதனால என்ன ஆகுதுன்னா ஹீரோ வர்ஷிப்பு இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் சம்பளங்க இன்னைக்கு விஜய்க்கு. நீங்க சொல்றாங்கல்ல இவர் தோத்துட்டாருன்னா இவரு வேற படம் நடிக்க போயிடுவாருன்னு, சத்தியமா முடியாதுங்க. இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் கொடுத்து விஜய் வச்சு படம் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த நிறுவனமும் கிடையாது.
வேற எதுலயும் கிடையாது.
இல்ல அதுல ஒரு அந்த பாப்பா ஒரு ஜென்சி பாப்பா, எங்க வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாரும் விஜய் அண்ணாக்கு தான் ஓட்டு போடணும், போடலன்னா விஷம் வச்சு கொன்னுடுவேன்னு சொல்லுது பாப்பா. அருமையான பாப்பா.
அந்த வீட்டுல இருக்கிறவங்க உஷாரா இருக்கணும். மாத்து கட்சி ஓட்டு போட்டா கூட அந்த பாப்பாட்ட வந்து எம்மா விஜய்க்கு தான் போட்டேன்னு சொல்லணும். ஏன்னா அந்த காலம் இந்த காலம் அந்த மாதிரி காலமா போயிடுச்சு.
சோத்துல விஷம் வச்சிடாத.
அந்த அளவுக்கு நீங்க விஜய்க்கே அரசியல் தெளிவு இல்லைங்க.
ஆ.
அதனால என்ன ஆகுதுன்னா அடுத்தவர்களுக்கும் அந்த பாதிப்பு வருது. மற்ற அந்த கீழே இருக்கிறவங்களும் ஃபாலோ. இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க பேசுற பேச்சு மூலியமாக உங்க ரசிகர்களுக்கு உங்க தொண்டர்களுக்கு என்ன அரசியல் படுத்துறீங்க? இந்த அரசுக்கு எதிராக பேசுற மாதிரி இப்ப சீமான் இருக்காரு, சீமான் தொண்டர்கள்ட்ட பேசி பாருங்க, பத்து விஷயம் பேசுவாங்க, பத்து அரசியல் பேசுவாங்க, பத்து அரசியல் பேசுவாங்க. ஆனா இவங்கள்ட்ட பேசி பாருங்க, ஐம்பெரும் தலைவரோட யாரும் தெரியாது. அவங்கள விடுங்க தலைவா, எனக்கு எங்க தலைவர் மட்டும் தான் பிடிக்குன்ற லெவல் தான். பெரியாரையும் தெரியல. இப்ப நம்ம நீங்க கேட்ட முத கேள்விக்கு நான் வந்துடுறேன். திமுக இந்த பிரச்சனை இருக்குது. விஜய், ஆமா விஜய் ஆஹ் அப்படியே வந்துடுறேன்.
அதிமுகக்கு. ஆமா.
விஜய்க்கு தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய பர்சன்டேஜ் என்னன்னா ஒரு பதினெட்டுல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரும்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய கணக்கு. அதிமுக
அவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்களா? அவ்வளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கு இருக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு மாற்று விரும்புறவங்க விஜயுடைய ரசிகர்கள் பின்னாடி வராங்க அவங்களுக்கு அந்த விஷயம்.
சரி, ஓகே, பாப்போம். ஆ. ம்.
இந்த சைடு ஏடிஎம்கே ஏடிஎம்கே என்டிஏ பாமக இவங்க இணைஞ்சாங்கனாலே நாற்பத்தோரு பர்சன்ட் அவங்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்கு.
ம். ம்.
நீங்க சாதாரணமா இருபது சீட்டு வரைக்கும் ஜெயிச்சிருக்கலாம் எம்பி சீட்டை சேர்ந்து இருந்தா.
ம். ம்.
இதுல கூடுதலாக விஜய் சேர்ந்தாருன்னா அது வேற கதை.
ம்.
அப்படி இல்லைனாலும் அந்த கூட்டணியை இவர்கள் பத்திரிகைகள்ல மத்ததுல சொன்ன மாதிரி ஒன்றுமில்லாத கூட்டணிலாம் கிடையாது.
ம்.
அந்த கூட்டணி நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆகுது. இப்போ நான் இங்கேயே நான் இதுலயே கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். நேற்று சந்தித்த சந்திப்புல நாற்பது தொகுதிகள் கேட்டிருக்காங்க பாஜக.
ம்.
முப்பது தொகுதிகளாவது இறுதிப்படுத்தணும்னு அவங்களுடைய எண்ணம், பாஜகவுடைய எண்ணம். அதிமுக இருபத்தஞ்சு தொகுதியில நிக்கிறாங்க. பாஜக என்ன கோரிக்கை வைக்குதுன்னா, இருபத்தஞ்சு தொகுதி நீங்க கொடுத்தா கூட அது நாங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற தொகுதியா எங்களுக்கு ஒதுக்குங்கன்றது. ஏன்னா இருபத்தஞ்சு தொகுதியும் தோக்குற மாதிரி ஒதுக்குனீங்கன்னா ஒண்ணுமே உதவாது.
ஆமா.
அதனால இது கலைஞர் டெக்னிக். அது எவ்வளவு கேக்குற, பதினஞ்சு ஆஹ் எடுத்துக்கோ, அஞ்சு தான் ஜெயிப்ப, பத்து எனக்கு வைக்கணுமா அப்ப முடிச்சு விட்டுருவேன்னு.
ம். யாரு? ம். சாரி.
அந்த வேலை எல்லாம் பண்ணிருக்காரு கலைஞர் சாணக்கியர்.
ம்.
அந்த வேலையை எங்களுக்கு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னப்ப, இல்ல இல்ல எங்களோட பயணம் செய்யற நீங்க நல்லா இது பண்ற மாதிரி தான் நாங்க சீட்டு ஒதுக்குவோம், தொகுதி ஒதுக்குவோம்னு அவர் சொல்லியிருக்காரு. பாமகவுக்கு ஒரு இருபது பதினெட்டு இருபது சீட்டு, ஆஹ் அதே மாதிரி தேமுதிக இது வந்து கொண்டு வராங்க. இந்த டிடிவியும் ஓபிஎஸும் அப்படியே கிர்கல்ல சுத்தினே இருக்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்றதை அமித்ஷா பாத்துக்குவாரு. ஏன்னா அவர் அடுத்து இப்ப சென்னை வந்து தங்க போறாரு, இது ஆகுறாரு.
ம்.
அதனால ஜனவரி இறுதிக்குள்ள இது இவங்க ஒரு இறுதி வடிவம் வந்துருவாங்க. இப்போ விஜய் தனியா நின்னாருன்னா என்ன ஆகும், கூட்டணிக்கு வந்தா என்ன ஆகும்ன்றதை மட்டும் பார்ப்போம். விஜய் கட்சியில விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல். அதுல விஜய கருப்பு சிவப்பு சைட்ல போய் திமுக போட்டான்றாங்க. ஊரே அப்ப திமுக தான் போட்டுச்சு, ஸ்டாலின் வரார் விடியல் தர போறாருன்னு. விஜய் ரசிகர்கள்ல நைன்டி பர்சன்ட் திமுக தான் போட்டிருப்பாங்க. இப்போ அவங்க
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும்.
ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.